எங்கள் தினசரி அப்பம். நீ காலாட்களோடே ஓடும்போதே உன்னை இளைக்கப் பண்ணினார்களானால் குதிரைகளோடே எப்படிச் சேர்ந்து ஓடுவாய்? எரேமியா 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, களைத்து சோர்ந்து நம்பிக்கை இழந்த சூழ்நிலையில் இருக்கிற உங்களுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை, நீ காலாட்களோடே ஓடும்போதே உன்னை இளைக்க பண்ணினார்களானால் குதிரைகளோடே எப்படி சேர்ந்து ஓடுவாய்? சோர்ந்து போயிருக்கிற உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் குதிரைகளோடு ஓட பிறந்தவர்கள். குதிரைகள் கலங்காமலும் பட்டயத்துக்கு பின்வாங்காமலும் இருந்து பயத்தை அலட்சியப்படுத்தும். கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருந்ததினால் ஆகாப்பின் ரதத்துக்கு முன் ஓடினான். பிரியமானவர்களே, கர்த்தருடைய கை உங்கள் மேல் இருப்பதை விசுவாசியுங்கள். உங்கள் சோர்வை உதறி போடுங்கள். உங்கள் பயத்தை எட்டி உதையுங்கள். எழும்புங்கள். உங்கள் ஓட்டத்தை ஒருவரும் தடுக்க முடியாது. குதிரைகளுக்கு ஒப்பான ஓட்டம் உங்களில் காணப்படுவதாக. உங்கள் சத்துருக்கள் உங்கள் முன் நடுங்குவார்கள். உங்கள் ஓட்டம் ஜெயமாய் முடியும். ஆமேன்.